மல்லாக்கோட்டை சந்தோஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலவளவு செல்வம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சீமனா எங்க ஊரு? அருள்மிகு ஸ்ரீ அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போயிருக்கிறது பக்கத்து ஊரே.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர்கொண்ட காளையா?
திறன் மிக்க வீரர்களா?
திமிரா திரளா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
ஏழடி பள்ளத்தில் உறங்கி கிடக்கும் உடலும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் ஆட்டத்தை கண்டு வியந்து நிற்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாறு கருப்பையா அவரது காலை. அந்த காலையில் வீரர்களுக்காக அரிட்டாப்பட்டி இளமநாயகன் மூலம் அரிட்டாப்பட்டி இளமநாயகன் வீரர்கள் அரசு வந்துருங்க.
மல்லாக்கோட்டை சந்தோஷ் சார்பாகவும் மற்றும் மேலவளவு செல்வம் சார்பாகவும் அனைத்து மாட்டிற்கும் 501 சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டினுடைய வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மலம்பட்டி மலையாண்டி வந்த கருப்பணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக, இன்ஜினியர் வெங்கடேசன் சார்பாக மதுரை மாவட்டம்
சென்னகரம்பட்டி
சிங்கம் பெரியவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம்.
மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். மாடு அவுக்க போனதை எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கணே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மலையாண்டி துணையோடு.
அதை மாட்டின உரிமையாளர்கள் மாட்டுப்பிடி வீரர்கள் விளையாடுறதுக்கு முன்னாடி பார்த்து கிளைம் பண்ணிருங்க. விளையாடுறதுக்கு முன்னாடி கிளைம் பண்ணா அர்த்தம் சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலைக்கு பெருமை சேர்த்திடுமா?
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குரு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி புதூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக அவைத்தலைவர் ஒரு சின்னவீரா முகமது யசூ சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தழுவுகளால் ஓட்டி தோள்களால் போட்டிய மேனி ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நாம் தமிழர்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
வேலியை சூடேற்றி
ஓலையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி, நீயோ திமிரன் ஆடுகின்ற காலையா,
உன் திமிலுக்கு இல்லை கால ஏழையாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி வருவீங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி வருவீங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
வட்டம் அமைத்து மதக்கயிறு சூட்டி எட்டி திலகமிட்டு நிறைமாறு போட்டு மண்ணையும் கைவேற்று அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பார்க்கிறோம். உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு உயிர்ப்பாடி நிலம் குத்தி மன்றோடும் தெய்வ உருவாக்கி புகழ்ந்திட நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடம் நிறைவேறிவிட்டது. மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த முன்னாடி இருக்கிறது ஒட்டி வந்துருங்க.
மதுரை மாவட்டம் மலம்பட்டி மலையாண்டி மந்த கருப்பணசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பிக்க வருகின்றார் மேலூர் அமேசன் டெலிவரி சூரக்குண்ட
சிறியதொரு மாற்றம் ஒரு கடுமை சுற்று நிகழ்ச்சிகளை வழங்கியிருப்பதற்காக
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் வளர்ச்சிக்காடு புதுக்கோட்டை ஐயனார் கோவில் காலை அந்த காலை நிறுவுவதற்காக மேலும் காஞ்சிபுரம் விரைந்தாடு செல்கிறது. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வெட்டுமாறு கருப்பையா அவரது காலை அந்த காலை நிறுவுவதற்காக அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயகம் மன்ற வீரர்கள்
சமயத்திலே ஆடு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் வெங்கடேசன் காலையினை அடக்கிய வீரர் என்ற ஒரே ஊக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் பொன்னேரி பாலமுருகன் அம்பலம் அவர்களை வருக வருக என வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிலே விழாவிலே சிறப்பிக்க வருகை வந்துள்ள புன்னகை மன்னன், ஏழை அண்ணன், இளைஞர் எழுச்சி நாயகன், காவலரின் காவலன், மொத்தம் மேலாடு ஆ வெள்ளாள பட்டு நொண்டிச்சாமி குருவோட அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பை சேர்ந்த கட்டப்பட்டு சார்பாக உங்களை அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அப்ப முன்னாடி ஆகாசு ஆகாசு உங்களை ஒட்டி வந்துருங்க, அந்த பக்கம் ஒட்டி ஒட்டி வந்துருங்க, முன்னாடி நிக்கிறவங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு.
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருப்பூர் நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் மலசைக்காடு வினோத் சார்பாக புள்ளமடை காளியவரது காலை அந்த காலை எதிர்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாபஸ் வந்துள்ளோம். அதற்கு அடுத்த கூட்ட நிகழ்ச்சியிலே வலம் பதிப்பதற்காக மாவட்டம் பாசாங்கல் கட்டுமாடு கருப்பையா அவரது காலை அந்த காவல் வீரர்களுக்காக அரிட்டாபட்டி ஸ்ரீ மன்ற வீரர்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாவணி தொட்டு கண்ணையும் கைப்பிடித்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம். அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் பெரியவர் காலையை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கோடு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூரில் புல்லட் பாண்டி உரிமையாளர் சார்பாக 21 சிறப்பு பரிசு லாஸ்ட் பார் 4 கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமையிற நாயகனா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் மல்லா கோட்டை மண்ணில் மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேல மலம் செல்வம் அவர்கள் சார்பாகவும் தலா 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் பார் 2 நிமிட்ஸ் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் பெரிய மரமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதோர் மாற்றம். சொக்கநாபுரத்தி ஸ்ரீ வாணி கருப்பசாமி துணையோடு மாடு வியாபாரி சேகரம் அவரது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் விரைந்து வந்தவர்களே சேகரம் அவரது காலை வர சொல்கிறார். தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டிற்கு வீரர்கள் ஒரு தேனடி மாத்தாதீங்க.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண சுவாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
அப்போ மாட்டின் உரிமையாளர் உட்காருங்க.
மாட்டு உரிமையாளர் முன்னே யார் வர அமைதியா சத்து போறீங்கன்னா பொருள் போறீங்க.
உட்காருங்க. உங்க
அண்ணே, சத்து எங்க அவங்க 8 பேர் இருக்கு. 1, 2, 3, 4, 5, 6. அண்ணே, 10 பேர் இருக்கு. அண்ணே,
ரொம்ப பேருக்கு உள்ள
கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சொந்த எம்எல்ஏ சேலம் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கமரத்து பெரியவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாட்டுக்கார.